என்ன ஒரு வண்டி? இந்த ஹாரன் வைக்க கூடாதுன்னு தெரியாதா? பர்மிட் பண்ணதோட கூடுதலா இருக்கு. அதனால இப்ப இப்ப கேஸ் போடுறாங்க. அந்த ஹாரன் நீங்க எடுத்துடணும். அடுத்தது ஓனர்ட்ட சொல்லு. இனிமேட்டு எல்லா இடத்துலையும் செக் பண்ணுவாங்க. இந்த கருவி எல்லா ஊரும் எல்லா இதுக்கும் கொடுத்தா இருக்கு. அதனால வந்து எடுத்துருங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் கனரக வாகனங்களை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் நிறுத்தி ஆய்வு மேற்கொண்டார். ஆம்னி பேருந்து, லாரி உள்ளிட்ட கனரக வாகனங்களில் அதிக ஒலி எழுப்பும் ஹேர் ஹாரன்கள் பொருத்தப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்தார். அப்படி பொருத்தப்பட்டிருந்த ஏர் ஹாரன்களை அகற்றவும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கவும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் உத்தரவிட்டார்.
ஒரு நூற்றி எட்டு ம் தொண்ணூறு தான் இருக்கணும். கையெழுத்து போட்டு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.